ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து சேஃப்டியாக வீட்டை கட்டி வச்சுருக்கோம். அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் வாங்குங்க. எனக்கு ஹாலில் பாத்ரூம் பிடிக்காதுன்னா வீட்டு இதெல்லாம் தான் நீங்கள் கேட்குறீங்க. ஏரியா ஃபுல் டீட்டெயில் கிளியராக வேணும்னா உண்மையான பர்சன்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, சூர்யா அக்கா வீடு சேல்ஸ் பண்றது தான். அவங்க சேனல்ல போட்டிருப்பாங்க ஆல்ரெடி. அந்த வீடியோ தான் என்னோட சேனல்ல எனக்காக எடுத்து எனக்காக போட சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா நான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா உங்களுக்கு இது உதவுறது நான் தான் மெயினாக கேட்டேன். அக்கா அந்த வீடியோ நீங்க எடுத்து கொடுங்க, என்னோட சேனலையும் நான் போடுறேன், உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் லிங்க் எல்லாம் ஷேர் பண்ணேன். அவங்களோட லிங்க் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லா சைடுமே ஷேர் பண்ணேன். இருந்தாலும் நீங்க எனக்காக எடுத்து கொடுங்க, நான் என்னோட சேனலை எடிட்டிங் பண்ணி நான் போடுறேன் அக்கா உங்களுக்கு கண்டிப்பா. ஏன்னா அவங்க உண்மைக்குமே வீடு வித்தாதான் அவங்க பிரச்சனை தீரும். உங்களுக்கு எல்லாம் வெளியில இருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுதா, கண்டென்ட்டா தெரியுது சரிங்களா? உங்களுக்கு என்ன தெரியுமா, கஷ்டப்படுறதெல்லாம் உங்களுக்கு வந்து பெருசா தெரியாது. எந்த இடத்துல எந்த இடத்துல அவங்க இருக்காங்க அதுதான் உங்களுக்கு வந்து பெருசா தெரியும். அவங்க வந்து ரெண்டாவது மனைவி இடத்துல இருக்காங்க, அது மட்டும் தான் உங்களுக்கு பெருசா தெரியுது. அதனால வந்து அவங்க கஷ்டப்படுறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஜாலியாகவும் ஈஸியாகவும் அப்படி வந்து உங்களுக்கு தெரியுது. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து இதே ஒரு மொத மனைவி இடத்துல இருந்து அவங்க கஷ்டப்பட்டா உங்களுக்கு இறக்க மனசு வரும், எல்லாமே வரும். அவங்க ரெண்டாவது மனைவியா இருக்காங்க, அதனால உங்களுக்கு வந்து எல்லாமே இலக்காரமா தெரியுது. அவங்க கிட்ட நான் ஒன்றரை வருஷத்துக்கு மேல நான் பழகுறேன், ரொம்ப க்ளோஸ். அவங்களோட ஒவ்வொரு விஷயமும் எனக்கு தெரியும். பத்து இருபது நாளா அவங்க எவ்வளவு அழுகுறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது உண்மைக்குமே தெரியும். நிறைய பேத்துக்கு பார்த்தா கண்டென்ட் சம்பாதிக்கிறா, கண்டென்ட் சம்பாதிக்கிறா, இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது பெரிய விஷயமா தெரியுது. அதனாலதான் அந்த சேல்ஸுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு உதவியா இருக்கும். என்னோட வீடியோ எல்லா வீடியோக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் கூட நீங்க பண்ணலனாலும் பிரச்சனை இல்லை, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் லிங்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடு வித்தாதான் அவங்களோட கடன் பிரச்சனை கண்டிப்பா தீரும். இல்லைன்னா அவங்க எங்க எங்க தெரியுமா அம்மா வீடு அங்க எங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. அது இல்லாம அந்த பையன் கொஞ்சம் வளர்ந்துட்டா கூட ஏதாவது வேலைக்கு ஒர்க்குக்கு போவாங்க. பையனையும் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால வேலைக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க. இல்லைன்னா வெளியில வேலைக்கு போனா அவங்க ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மாசம் சம்பாதிப்பாங்க சரிங்களா? அதனால போக முடியாத ஒரு சூழ்நிலை தான் இந்த வீடே சேல்ஸ் பண்றாங்க. முடிவெடுத்து ஒரு சொந்த வீடா இருந்தாலும் குடிசை வீடை வந்து குடிசை வீடா இருந்தா கூட யாருக்குமே விற்கிறதுக்கு மனசு வராது. ஆனா இவங்களோட கஷ்டத்தோட கொடுமைக்கு இப்போ உள்ள காலகட்டங்களில் வித்தாதான் நம்ம கடன் பிரச்சனை தின்னுட்டு நிம்மதியா ஒரு வாய் கஞ்சி குடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க இதே விற்க போறாங்க. அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, முடியாதவங்க தள்ளி விட்டு போயிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து சேஃப்டியாக வீட்டை கட்டி வச்சுருக்கோம். அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிறேன். இரும்பு கேட் இங்கே இருக்குங்களா? நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லை. இங்கே ஃபஸ்ட்டு பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. நீங்கள் பயப்படுறதால சொல்கிறேன். இரும்பு கேட் வந்துருக்குங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டியிருக்கோம். பாதியாக போடல, வீடோட கவர் பண்ணியிருக்கு. இதை பூட்டிட்டிங்கன்னா யாராலையும் உள்ளே வரவே முடியாது. மாடியிலையும் இரும்பு கேட் இருக்குது. ஸோ அங்கேயும் இங்கேயும் பூட்டிட்டிங்கன்னா யாராலையும் வர முடியாது. இங்கெல்லாம் திருடுங்க வருவாங்க போல் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறதால வாங்குறவங்களும் வாங்க மாட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அவ்வளோ அப்படிலாம் பண்ணுறீங்கன்னு தெரியல. நான் இதுக்கு மேலே எப்படி இவ்வளோ சேஃப்டியாக வந்து யாருமே இந்த மாதிரி ஃபுல்லாலாம் செவரை கட்டி காம்பவுண்டு போட மாட்டாங்க. நாங்கள் ஃபுல்லாக போட்டிருக்கோம் பாருங்கள், எந்த அளவுக்கு மேலே ஃபுல்லாகவே கவர் ஆகி போட்டிருக்கோம் சொல்லி. வரண்டா வந்து வெளிச்சத்தில் வீடை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் லைட்டு போடாமல் காட்டுங்க. நீங்கள் லைட்டு இன்றைக்கி எங்கேயுமே போடலை, போடாமல் தான் நான் காட்டிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எந்த அளவுக்கு அகலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க, இந்த வீடு வந்து ரொம்ப இருட்டாக இருக்குது, நீங்கள் லைட்டு போடாமல் காட்டுங்க அப்படின்னீங்க. ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம் டீட்டெயிலாக. ஆல்ரெடி நம்ம இது வந்து ஃபுல்லாக காமிச்சதால ஜஸ்ட்டு ஹாலு, கிச்சனு, பெட்ரூம் அப்படி தான் காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா ஹால் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி அந்த வீடியோவே உங்களுக்கு தெரியும். எந்த லைட்ஸ் எதுவுமே போடல. இந்த பெயிண்டிங் வந்து நாங்கள் கலர் அந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச பெயிண்ட் நீங்கள் லைட் கலர் வச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். இப்போ லைட் போட்டோடனே பாருங்கள் பச்சை கலரில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது லைட் கலர் அடித்தா வீடு வந்து வெளிச்சமாக இருக்கும். நாங்கள் டார்க் கலர் அடிச்சதால தான் உங்களுக்கு இருட்டாக இருக்க மாதிரி தெரியுது. மற்றபடி நீங்கள் வந்து ரொம்ப இந்த காசப் பேசுவாங்கல்ல அந்த மாதிரி பேசுகிறீங்க, கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு கொஞ்ச நாள் சப்போர்ட் பண்ணுங்க, அப்போ தான் யாராவது வாங்குவாங்க, சரிங்களா? நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை, வாங்குறவங்களும் கெடுக்காமல் இருங்க அப்படின்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் இது வந்து கிச்சன். கிச்சன் பாருங்க, எந்த லைட்டும் போடல, பிரச்சனை கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்துக்கோங்க பாத்ரூம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஹாலில் பாத்ரூம் வைக்கவே மாட்டாங்க வைக்கவே மாட்டாங்கன்னு. நாங்கள் இது எப்படி கட்டினோன்னா எட்டு வருஷம் வாடகை வீட்டில் இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடு இதே மாதிரி தான் இருக்கும். அது ரொம்ப பிடிச்சி போய் அதே டிசைன்லேயே கட்டிட்டோம். அந்த வீட்டில் ஹாலில் தான் பாத்ரூம் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் வாங்குங்க. எனக்கு ஹாலில் பாத்ரூம் பிடிக்காதுன்னா விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரையும் கட்டாயப்படுத்த யாராவது ஒருத்தர், எவ்வளோ ஏழு லட்சம் மக்கள் வீடியோவை பார்த்து ஒருத்தர் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா? அஞ்சு பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க, ஆனால் வரலை. ஒரு மூணு பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க, ஆன்சர் எதுவுமே சொல்லலை. அப்போ நான் என்ன பண்ண முடியும்? திரும்ப திரும்ப விற்கிற வரைக்கும் தொட்டை தண்ணி வந்து எப்படியாவது பேசி விற்கணும்னு தான் முயற்சி பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பொண்ணு தானே, இது ஈஸியாக நம்ம ஏமாத்திடலாம்னு சொல்லி மிஸ்யூஸ் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு அதை தவிர்த்துக்கோங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பெட்ரூமும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட் எதுவுமே போடலை. அன்றைக்கி நான் அர்ஜென்ட்டாக வீடியோ எடுத்ததால அந்த மாதிரி எடுத்து போட்டு விட்டுட்டேன், பார்த்துக்கோங்க. அந்த பக்கமும் பாருங்கள், ஹால்லேயும் மூணு ஜன்னல். இந்த மாதிரிலாம் வச்சதால தான் செலவு வந்து அதிகமாச்சு. ரொம்ப கம்மியாக கேட்குறீங்க. கூடுவாஞ்சேரி சைட்லலாம் இன்னும் உள்ளெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் வந்து ஒரத்தூர் கிட்டே இருக்குது இந்த இடம், ஓகேங்களா? உள்ளே இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க. நாங்கள் இவ்வளோ கிட்டே இருந்துக்கிட்டே கம்மியாக கொடுக்குறோன்னா தினசரி தண்டல் கட்ட முடியல. வீட்டை விற்று தண்டலை கொடுக்க போகிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நெக்ஸ்ட் மாடியை போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குங்களா, அதை ஒட்டின மாதிரியே ரெண்டு வீடு. இதை தான் அந்த வீடியோவில் நான் சொன்னேன். ஆனால் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு வீடு தான் இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ரெண்டு வீடு இருக்குது. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு வீடு கட்டியிருக்கோம். சுற்றி வந்து காம்பவுண்டுக்கும் இடம் விட்டுருக்கோம், சரிங்களா? இந்த கதவு பார்த்துக்கோங்க, டிசைனாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி ப்ளைவுட் போட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் பெட்ரூம்லேயுமே நாங்கள் போட்டிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயுமே இப்போ லைட்டு போடாமல் நான் வந்து ஜஸ்ட்டு ஹாலு கிச்சன் பெட்ரூம் அப்படி காட்டுறேன். வாங்க மேலே காட்டுங்க. நாங்கள் எங்களோட திங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால உங்களுக்கு நீட்டாக தெரியல. நீங்கள் அழகழகாக வச்சுக்கிட்டிங்கன்னா வீடு அழகாக இருக்கும். மற்றபடி பெயிண்ட் எல்லாம் பண்ணி க்ளீனாக தான் இருக்குது வீடு. நீங்கள் சுத்த ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது உள்ளேயுமே அழகாக ரோஜா பூ போட்டு சூப்பரான டோர் வந்து பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனுமே பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது. இந்த ஏன் நான் ரிப்பீட்டடாக இதையே பேசுகிறேன் அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க வீடு இருட்டாக இருக்குது இருட்டாக இருக்குன்னு சொல்லி. நான் வந்து அன்றைக்கி வீடியோ சரியாக எடுக்கல. இப்போ மாடியை போய் பார்த்தோன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டேப் இருக்குது. ஸோ இதை ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். இதுக்கு கீழே எவ்வளோ இடம் இருக்குன்னு காட்ட சொன்னீங்க, இங்கே பார்த்துக்கோங்க. இவ்வளோ இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது திங்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கிணறு சுற்றி நீங்கள் பாருங்கள், மோட்டார் இங்கே தான் போட்டிருக்கோம். கிணறு இருக்குது. நிறைய பேர் இதை கேட்குறீங்க போரா போரான்னு. கிணறு போட்டு அதுலேருந்து நாங்கள் மோட்டார் போட்டிருக்கோம். ஸோ மோட்டார்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டோம், அதெல்லாம் இங்கே தான் இருக்கும். எல்லா வசதியோட தான் நாங்கள் வீட்டை விற்கிறோம். இங்கே கொஞ்சம் இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்குது. இங்கே உங்களோட பிளான் நீங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணுறீங்களோ வாங்குறவங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நேரில் வந்து தயவு செஞ்சு டீட்டெயிலை கரெக்டாக வாங்கி உண்மையான பர்சன்ஸ் நேரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடு பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாடியை போய் ஃபைனலாக காமிக்கலாம். மாடி படிக்கட்டு போட்டிருக்கோம் டிசைனாக இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டிருக்கோம். ஓல்டு மாடல் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மாடல் உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ, யார் இந்த ரேட்டுக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, இதுக்கு மேலே ஓடு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கோம். இது வந்து மாடியோட இது. இது பக்கத்துல ஒரு வீடு இருக்கு சரிங்களா. ஒரு பேச்சுலர் மேலே தாங்கலாம் அந்த மாதிரி ஸ்லாப் வச்சு ஒரு கட்டலே போட்டுக்கலாம். ஒரு ரூம் இருக்கு. அந்த ரூம் ஆல்ரெடி காமிச்சிருக்கு. இருந்தாலும் நான் திரும்ப ஒரு முறை ஜஸ்ட் அப்படி காட்டுறேன் சரிங்களா. இந்த இடத்துல பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து மாடி. எவ்வளோ இயற்கையாக இருக்குன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ரீல்ஸ்லாம் நான் இங்கே தான் பண்ணியிருப்பேன். பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கேட் போட்டிருக்கோம். எவ்வளோ இயற்கையாக இருக்குன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ரீல்ஸ்லாம் நான் இங்கே தான் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கேருந்து பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அக்கம் பக்கம் வீடு இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. நம்ம சந்தோஷமாக நம்ம குடும்பத்தோட வீட்டோட இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், என்னையெல்லாம் கேட்டால். அதுக்கப்புறமா இங்கே ஒரு ரூம் இருக்குது, மேலேயும் ஒரு வீடு இருக்குது. நீங்கள் படியோட சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறீங்க. மேலே ரூம் இருக்குது. நான் பாதியில வீடியோ பார்த்துட்டு இந்த ரூமையே நீங்கள் கவனிக்கல, அதனால தான் அவ்வளோ குறைவாக பேசுகிறீங்க. இங்கே ஒரு ரூம் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து இருக்கிற பொருளெல்லாம் விற்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி நான் வந்து ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி பார்த்துக்கோங்க. அதுதான் ரோடு, நான் தெளிவாக சொல்லிட்டேன். ரொம்ப கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ், தூரமே கிடையவே கிடையாது. ரோடு வந்து அதுதான் மெயின் ரோடு. ஏறினோடனே அந்த பக்கம் ஃபுல்லாக வீடுங்க தான் இருக்குமே, லைனாக இருக்கும். இது உள்ள மட்டும்தான் கொஞ்சமாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள் எவ்வளோ இயற்கையாக புறாலாம் அழகாக இருக்குது பாருங்களேன். மரத்தில் எவ்வளோ புறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கும்போதே கவலையே மறந்து போயிடும். அந்த மரத்தை பாருங்க எவ்வளோ அழகாக புறா அப்படியே இயற்கையாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. காலைல பார்த்தீங்கன்னா பச்சை கிளியெல்லாம் செம்மையாக வரும். இதெல்லாம் இந்த வீடியோவில் எதுக்கு சொல்கிறேன், ஸ்கொயர் ஃபீட்டு இதெல்லாம் தான் நீங்கள் கேட்குறீங்க. ஏரியா ஃபுல் டீட்டெயில் கிளியராக வேணும்னா உண்மையான பர்சன்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் சொல்லும்போது இப்போ நாங்கள் குடு குடும்பம் இங்கே இருக்கோம் சரிங்களா, குழந்தைங்களும் இருக்குது. நிறையா வந்து மிஸ்யூஸ் பண்ணுற பர்சன்ஸ்லாம் வந்து லொக்கேஷன் அனுப்பு லொக்கேஷன் அனுப்பு உடனே வரும்னு சொல்லி ஹிந்திலலாம் பேசி அசிங்கமான ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சு ரொம்ப வல்கராக நடந்துக்கிறாங்க. அந்த ரீசன்ஸ்க்காக தான் நான் வந்து எந்த முகவரியும் கொடுக்கல. ஆனால் எங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான வழியை சொல்லிட்டேன். அதில் ஃபஸ்ட்டு நான் உங்கள் டீட்டெயிலாக கேட்பேன். நீங்கள் உண்மையானவங்க அப்படின்னு என்னால் நம்ப முடிஞ்சாதான் என்னோடய டீட்டெயிலை கொடுக்க முடியும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நன்றி.